Hello viewers, welcome to Meel Paarvai. இந்த வீடியோவில் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் அஸ்வத் மாரிமுத்து டைரக்ஷனில் ஒரு ரொமான்டிக் காமெடி ட்ராமாவாக தமிழில் வெளிவந்திருக்கிற டிராகன் படத்துடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எக்ஸ்க்ளூசிவான சினிமா வீடியோஸ் கொடுத்துட்டு வர்ற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிராகன் லவ் டுடே அப்படிங்கிற மெகா ஹிட் படத்துக்கு பின்னால் பிரதீப் ரங்கநாதனும் ஓ my கடவுளே அப்படின்னு தமிழில் ஒரு ஹிட் படத்தையும் அதுக்கப்புறமா தெலுங்குல போய் ஒரு ஹிட் படத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறமா டைரக்டர் அஸ்வத் மாரிமுத்தும் இணைகிற படம் தான் இந்த டிராகன். ரெண்டு பேர் காம்போவில் ஒரு படம் வரப்போகுது அப்படின்னு சொன்னனேவே எதிர்பார்ப்பு ஏற்பட்டுருந்துச்சு. அதோட இந்த படத்துடைய பாடல்களும் ட்ரெய்லரும் வெளியானதுக்கு அப்புறமா அந்த எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு தேட்டருக்கு வந்த கூட்டத்தில் 90% மேலே காலேஜ் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸான யூத் கூட்டம் தான். அவங்க எல்லாருமே நமக்கான ஒரு படம் வந்திருக்குடா அப்படின்னு அவங்க மைண்ட் வாய்ஸ் சொல்லி உள்ளே வந்த கூட்டம் தான். இப்படியான ஒரு எதிர்பார்ப்புகளெல்லாம் படம் பூர்த்தி செஞ்சதா பிரதீப் ரங்கநாதனுக்கு இன்னும் ஒரு வெற்றி படமா அமையுமா அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த விமர்சனத்தோட ஆரம்பத்திலே சொல்லிடலாம், இது எந்தவித லாஜிக்கும் இல்லாத out and out commercial movie தான். ரியல் லைஃப் இப்படியெல்லாம் போகுமா, இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற லாஜிக் கேள்விகளெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நிச்சயமா இந்த படம் ஒரு ஃபீல் குட் மூவியை பார்த்த திருப்தியை கொடுக்குற படம் தான். முதல்ல இந்த படத்துடைய கதை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். +2ல கோல்டு மெடல் வின் பண்ணி என்ஜினியரிங் காலேஜில் நுழையிற இளைஞன் 48 அரியர்ஸோட என்ஜினியரிங் முடிக்காம வேலைக்கு போறேன்னு பேரண்ட்ஸ் கிட்ட பொய் சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் லவ்வர் கிட்டையும் காசை வாங்கி சாப்பாடு, குடி, சிகரெட்னு காலத்தை ஓட்டிட்டு இருக்க ஹீரோ தான் நம்ம டிராகன். இப்படி போயிட்டு இருக்க ஒரு வாழ்க்கையில லவ் பிரேக்கப் ஆகுது. தன்னோட லவ்வர் கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளையை விட அதிகமா சம்பாதிக்கணும், சீக்கிரமா முன்னேறணும்னு சொல்லி ஒரு குறுக்கு வழியை தேர்ந்தெடுத்து முன்னேறுற ஹீரோ அதுக்கப்புறமா வாழ்க்கையில சந்திக்கிற பிரச்சனைகள் தான் இந்த படத்துடைய மொத்த கதையும். தமிழ்ல இது போல கதைக்களத்துல நிறைய படங்கள் வந்திருக்கு. சமீபத்துல நம்ம எஸ்கே நடிச்சு வெளிவந்திருந்த டான் படத்தினுடைய கதையும் இந்த படத்துடைய ஒன்லைன் போல தான் இருக்கும். ஆனா தன்னுடைய ஸ்கிரீன் பிளேவாலையும் வே ஆஃப் ஸ்டோரி டெல்லிங்னாலையும் படத்தை வித்தியாசப்படுத்தி காமிச்சு ஒரு சூப்பரான கமர்ஷியல் படத்தை நமக்கெல்லாம் பிரசன்ட் பண்ணியிருக்காரு டைரக்டர் அஸ்வத் மாரிமுத்து. ஒரு பக்காவான கமர்ஷியல் படம் எங்க ஆரம்பிக்கணும், எங்க இன்டர்வல் பிளாக் விடணும், அதே மீட்டர்ல கொண்டு போய் ஒரு எமோஷன் டச்சோட கிளைமேக்ஸ் வைக்கணும் அப்படிங்கிற விதமா ஒரு பக்காவான சூப்பரான கமர்ஷியல் படத்தை கொடுத்துருக்காரு. டிராகன்னு ஹீரோ கேரக்டருக்கு ஏன் பேர் வந்தது அப்படிங்கிற விளக்கத்தோட ஆரம்பிக்கிற அவரு அதுக்கப்புறமா இன்னைக்கு இருக்கிற யூத் ஆடியன்ஸோட பல்சுக்கு தகுந்த மாதிரி பல காட்சிகளை வச்சு கடைசியில அத்தியாவசியமான ஒரு சமூக பொறுப்புள்ள மெசேஜோட முடிச்சு ஒரு சூப்பரான படத்தை கொடுத்திருக்காருன்னே சொல்லலாம். அதே போல இந்த கதைக்காக அவர் காஸ்ட் பண்ண நடிகர்கள் எல்லாருமே ரொம்ப பொருத்தமா அமைஞ்சிருக்காங்க. பர்டிகுலரா பிரதீப் ரங்கநாதனுடைய கேரக்டர் ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. அவரும் தன்னுடைய எக்ஸ்ட்ரானரி பெர்ஃபார்மன்ஸ்னால நடிப்புல அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருக்காருன்னே சொல்லலாம். காலேஜில் அலப்பறைகள் பண்ணக்கூடிய டிராகன் கேரக்டரா வரும்போதும் லைஃப்ல முன்னேறிட்டு மறுபடியும் அதே காலேஜுக்கு ஸ்டூடெண்டா வரும்போதும் நடிப்புல வித்தியாசத்தை காமிச்சு அசத்தி இருக்காரு. அது மட்டும் இல்லாம படத்துல வரக்கூடிய எமோஷன் சீன்லாம் ரொம்ப சூப்பராகவே நடிச்சு ஒரு 2 படம் நடிச்ச நடிகரா மாதிரி இல்லாம பல படங்கள் நடிச்ச நடிகர் மாதிரி ஒரு மெச்சூர்டான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. அவருக்கான யூத் ஆடியன்ஸ் எல்லாம் விசிலடிச்சு கொண்டாடுற விதமா ஒரு அழிச்சாட்டியம் பண்ணக்கூடிய காலேஜ் ஸ்டூடெண்ட் எப்படி இருப்பானோ அதை தன்னுடைய நடிப்பால நம்ம கண்ணு முன்னால கொண்டு வந்து நிறுத்தி இருக்காரு. இவரை தவிர படத்துல வரக்கூடிய 2 ஹீரோயின்களுக்குமான கேரக்டர்களுமே ரைட்டிங் வைஸே சூப்பரா கொண்டு வந்திருக்காங்க. அனுபமா பரமேஸ்வரன், கயடு லோகர் அப்படின்னு 2 ஹீரோயின்களுமே அந்த கேரக்டருக்கான பர்ஃபார்மன்ஸை சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட தமன்னா மாதிரி ஒரு ஜாடையில் இருக்கக்கூடிய கயடு லோகர் கிளாமர்ல வசீகரிக்கிறதோட நடிப்பாலையும் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இவங்களை தவிர படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய மிஷ்கின், கௌதம் வாசுதேவ் மேனன், KS Ravikumar, Vijay Sidhu, Harshad இப்படி எல்லாருமே தங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்னால அந்தந்த கேரக்டரை சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். படத்தில் இத்தனை ஆர்டிஸ்ட் கேமியோ பண்ணியிருந்தாலும் எல்லாருடைய கேரக்டருமே சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. ஹீரோ ஹீரோயினோட கேரக்டருக்கு அடுத்தபடியாக படத்தில் மிஷ்கினுடைய கேரக்டர் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அவரும் தன்னுடைய நடிப்பால அந்த கேரக்டரை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொண்டு போறாரு. கிட்டத்தட்ட டான் படத்துல SJ Surya பண்ணியிருந்த கேரக்டர் மாதிரியே அமைஞ்சிருந்தாலும் அந்த கேரக்டருக்கான வேறொரு டைமென்ஷனை காமிச்சு ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லாக பண்ணியிருக்காரு மிஷ்கின். மாவீரன் படத்துக்கு அப்புறமா அவர் நடிப்புக்கு பேர் சொல்ற படமா அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி வித்தியாசமான கேரக்டர்ஸை செலக்ட் பண்ணி நடிக்க ஆரம்பிச்சார்னா இன்னொரு SJ சூர்யாவா கூட வருவாரு. அப்படி ரொம்ப அட்டகாசமான நடிப்பை கொடுத்து ஆச்சரியப்படுத்தியிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்துல ஏகப்பட்ட கேமியோ ரோல்ஸ் வந்தா கூட எல்லா கேமியோ ரோல்ஸுமே மிகச் சரியா யூஸ் பண்ணப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். படத்தோட கதைக்கு ட்விஸ்டா வரக்கூடிய கேமியோ ரோல் பண்ணியிருக்கிற அஸ்வத் மாரிமுத்து, கிளைமேக்ஸ்ல வரக்கூடிய இன்னொரு ஹீரோயினோட கேமியோ, இப்படி எல்லா கேரக்டருமே தியேட்டர்ல விசிலடிச்சு கொண்டாடப்படுற ரகம்தான். பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லா ஆக்டரோட கேரக்டரும் சூப்பரா வந்திருந்தது போலவே டெக்னிக்கல் வைஸும் இந்த படம் இன்னொரு மைல் ஸ்டோனாவே அமைஞ்சிருக்கு. Cinematography, editing, sound design, DI work இப்படி எல்லாம் சேர்ந்து ஒரு ரிச்சான படத்தை ஸ்கிரீன்ல கொண்டு வந்திருக்கு. அதனால டெக்னிக்கலி இந்த படம் ரொம்ப ஸ்ட்ராங்கான படமாவும் வந்திருக்கு. அதே மாதிரி படத்துக்கு இன்னொரு மிகப்பெரிய பலமா அமைஞ்சிருக்கு லியோன் ஜேம்ஸோட மியூசிக். ஆரம்பம் முதல் இறுதி வரைக்கும் பிஜிஎம்ல அதகலப்படுத்தியிருக்காருன்னே சொல்லலாம். காலேஜில் நடக்கிற ரகலையான சீன்லாம் எல்லாரையும் ஆட வைக்கிற மியூசிக், ஒரு சில எமோஷனல் சீன்லாம் அந்த வழியை நமக்குள்ள கடத்துற விதமா ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. இந்த படத்துக்கான சாங்ஸுமே சூப்பரா வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம STR பாடி இருக்கக்கூடிய ஏண்டி என்னை விட்டு போன பாட்டும், மனமே மனமே அப்படிங்கிற மோட்டிவேஷனல் மாண்டேஜ் சாங்கும், டிராகன் ரைஸ் சாங்கும் சூப்பரா வந்திருக்கு. அதே போல படத்துல அந்த பாடல்கள் பிளேஸ் பண்ணப்பட்ட இடம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி இந்த படத்துக்கு இன்னொரு மிகப்பெரிய பலமா அமைஞ்சிருக்கு இந்த படத்துக்காக எழுதப்பட்ட வசனங்கள். பல இடங்கள்ல நம்ம மனசை தொடுற விதமா ரொம்ப சூப்பராகவே அமைஞ்சிருக்கு. ஒரு தப்பை பண்றதுனால நம்ம லைஃபே மாறுது அப்படின்னா அந்த தப்பை பண்றதுல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற சின்ன நாட்டில் ஆரம்பிக்கிற இந்த படத்துடைய கதை அந்த தப்பை குளோரிஃபை பண்ணி காட்டாம தண்டனை வாங்கி கொடுத்த விதமா காட்டினதுனால இந்த படத்தை வித்தியாசப்படுத்தி காமிச்சிருக்காரு அஸ்வத் மாரிமுத்து. கிளைமேக்ஸ்ல மரியம் ஜார்ஜுக்கும் பிரதீப் ரங்கநாதனுக்கும் நடக்கிற எமோஷனல் சீன்லாம் எல்லார் மனசையும் கலங்கடிக்கிற விதமா ரொம்ப சூப்பரா ஒர்க் ஆயிருக்கு.
இந்த கிளைமேக்ஸ் தான் ஒட்டுமொத்த படத்தையுமே ஒரு படி மேலே கொண்டு போயிருக்குன்னே சொல்லலாம். இதெல்லாம் சூப்பராக வந்திருக்கிற இந்த படத்தில் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னது போல இது ஒரு கமர்ஷியல் மூவி. இந்த படத்துக்கும் லாஜிக்குக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதனால இந்த படத்தில் இருக்கக்கூடிய லாஜிக் மிஸ்டேக்ஸ் தான் ஒரே குறை. அதுவும் படம் போகிற ஸ்பீடில் பார்க்குற ஆர்வத்தில் இந்த குறையெல்லாம் நிச்சயமாக உங்கள் கண்ணுக்கு பெருசாக தெரியாது. அதை போல படம் ஆரம்பித்து ஃபர்ஸ்ட் 30 நிமிஷம் படு ஸ்பீடாக பறக்கும். அதுக்கப்புறம் இன்டர்வல் பிளாக் ட்விஸ்ட்டு கூட உங்களை ஆச்சரியப்படுத்தும். இடையில வரக்கூடிய ஒரு 10-15 நிமிஷம் கொஞ்சம் போரிங்கா தெரியலாம். ஆனா அதெல்லாம் ஈடுகட்டுற விதமா செகண்ட் ஹாஃப் படு ஸ்பீடா போய் ஒரு சூப்பரான படமா முடிஞ்சிருக்கு. மொத்தமா இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, படத்துடைய ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் 2K kids எல்லாம் பல இடங்கள்ல விசிலடிச்சு கொண்டாடுற விதமாகவும், 2K கிட்ஸா இல்லைனா கூட சூப்பரான ஒரு கமர்ஷியல் படத்தை ஒரு எமோஷனல் டச்சோட முடிகிற விதமாக அமைச்ச விதத்துலையும் எல்லா ஆடியன்ஸையும் கவர்ற விதமாக ஒரு நல்ல படமாகவே வந்திருக்கு. அதே மாதிரி இந்த படம் தேட்டருக்கு போய் செலிப்ரேஷனோட சேர்ந்து பார்க்கும்போது இன்னும் சூப்பராக தெரியும். அதனால எல்லாரும் தேட்டருக்கு போய் என்ஜாய் பண்ணி பார்க்க வேண்டிய படம் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இந்த படத்தில் அடல்ட் கண்டென்ட் வார்னிங் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சில லிப்லாக் சீன்ஸ் இருக்கு. ஒரு சில இடங்கள்ல கெட்ட வார்த்தை உபயோகிக்கிறாங்க. இதெல்லாம் பெரிய அளவில் இல்லாட்டாலும் இதெல்லாம் மனசுல வச்சுட்டு குழந்தைகளை கூட்டிட்டு போங்க. மற்றபடி எல்லா கிளாஸ் ஆடியன்ஸுக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு பக்காவான கமர்ஷியல் மூவி தான் இந்த டிராகன். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். பை.